நம்ம இந்த மூணாம் நம்பர்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? அவர்களுக்கு பணம் வர்றதுக்கு என்ன மாதிரி சூட்சம்?
தனகாரகன் குரு, இந்த குருவை பலப்படுத்தும் பொழுது பணமழை கொட்டும்.
ம்.
இவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு பெரிய ஜாக்பாட், ஒரு பெரிய பொக்கிஷம் என்ன தெரியுங்களா? நீங்க ரேண்டமா ஒரு பத்து வடக்கரை எடுத்து பாருங்களேன், பணம் பட்டுவாடா செய்யக்கூடிய பல நபர்கள் கையில் இந்த இது நாள் வரை திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தேன் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும்.
லக்கி நம்பர்ஸ்ங்க.
மோஸ்ட் பவர்ஃபுல்லான இவர்களுக்கு ஒரு நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா,
இவங்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சம வழிபாடு.
ஜனனகால ஜாதகத்தில் குரு வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து மஞ்சள்
ஏன் அந்த மூணாம் எண்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பணம் வர்றது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. வந்த பணம் கையில் நிற்கவே மாட்டேங்குது. நான் நிறைய மூணாம் எண்காரங்களை பார்த்தா அதான் சொல்லுவாங்க, பெரிய பணம் வந்திருக்கும், ஆனால் டக்குன்னு காணாமல் போகுது, கைக்கு வருது, பேங்க்ல ஒன்றுமே இல்லை ஜி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம இந்த மூணாம் நம்பர்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? அவர்களுக்கு பணம் வர்றதுக்கு என்ன மாதிரி சூட்சம
மூணாம் என்ன உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். எங்களை மாதிரி ஒரு நூறு பேரை கேள்வி கேட்டிருக்கிறீங்க. மூணாம் என்ன யாரு?
குரு தான் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர்.
குருன்னா யாரு? தனகாரகன்.
அதனால சொல்றேன், பெரும்
தனகாரகன் வருமானம். இப்போ இந்த பணத்தை அதிகமா இந்தியால ஹேண்டில் பண்றது யாரு?
சேட்டு, நார்த் இந்தியன்ஸ் அவங்க தான்.
வடக்கர்கள்.
ம்.
நம்ம நிறையா படித்திருந்தாலும், நம்மளை விட அவங்க கம்மியாக படித்திருந்தாலும், ஆனா சில நேரங்கள்ல நம்ம நிறைய நேரத்துல அவங்கள்ட்ட போய் பணம் வாங்க வேண்டிய இதுதான் ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு நேத்திக்கு இல்லை, எம்ஜிஆர் சார், சிவாஜி சார் படம் எடுக்கும் பொழுது கூட அதுக்கு ஃபைனான்சியர்னு பாருங்க, ஒரு வடக்கிந்தியர் பேர் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா கூர்ந்து பாருங்க, அவங்க கையில எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் புஷ்பராகம் போட்டிருப்பாங்க.
ம்.
இப்போ கூட நீங்க ரேண்டமா ஒரு பத்து வடக்கரை எடுத்து பாருங்களேன், பணம் பட்டுவாடா செய்யக்கூடிய பல நபர்கள் கையில் இந்த மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்திருப்பார்கள்.
ம்.
தனகாரகன் குரு, இந்த குருவை பலப்படுத்தும் பொழுது பணமழை கொட்டும்.
ம்.
இவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதலில் நாம் பார்ப்போம். இவர்களுடைய பேசிக் கேரக்டர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னா, நல்ல கல்வியாளர்களாக, நிதி நிறுவனங்கள்ல ரொம்ப டாப் பொசிஷன்ல இருக்கிறவர்களாக, எப்பொழுதும் அறிவும் பொருளும் அருளும் நிறைந்தவர்களாக, இவர்களை வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக, ஆடிட்டர்ஸாக, ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸாக வைத்துத்தான் இன்றைக்கு பல நிறுவனங்கள் இயங்குகிறது. இன்றைக்குமே நிறைய ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே இவர்களை மையமாக வைத்துத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ரொம்பவும் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய பொக்கிஷத்தெல்லாம் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த தேதியில பிறந்த ஒரு பொண்ணு இருக்குன்னு வைங்களேன், ஒரு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துன்னீங்க அதில் அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்காது. அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸு கூட எனக்கு தேவைப்பட்டால்தான் நான் போடுவேன். சும்மா ஒரு கிளாமருக்காகவோ ஒரு அட்ராக்ஷனுக்காகவோ நான் இந்த விஷயத்துலலாம் ஈடுபாடு காட்ட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் அறிவுத்திறன் மூலம் அனைத்து விஷயங்களையும் இயக்க வேண்டும். நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் வந்து இந்த வருஷத்துல இந்த எண்களில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு பெரிய ஜாக்பாட், ஒரு பெரிய பொக்கிஷம் என்ன தெரியுங்களா? மூணாம் எண் குறிக்கக்கூடிய குரு என்ற கிரகம் சொந்த வீட்டை பார்க்கிறார்.
ம்.
வருடத்தின் தொடக்கத்தில் அங்க சந்திரன் இருக்கிறார். குரு சந்திரனை பார்க்கிறார். கஜகேசரி யோகம். அது என்ன சார் கஜகேசரி? எனக்கு ரவா கேசரி மட்டும்தான் தெரியும்லாம் சொல்லாதீங்க.
ம்.
குரு சந்திரனை பார்க்கிறது. சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு வருகிறது. குரு தனது வீட்டுக்கு கேந்திர பலம் பெறுகிறார். அதனால் நிறைய பாக்கியங்கள் என்பது உங்களுக்கு இந்த வருடம் ஏற்படும். இது நாள் வரை எங்களுக்கு வராத விஷயங்கள் வரும். மிதுன ராசியில் குரு சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு முதல்ல என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா காற்று ராசி.
ம்.
இப்போ காற்றுல நீங்க ஏற போறீங்கன்னா என்ன அர்த்தம்? வெளிநாடு. ஒன்பதாம் வீடுங்கிறதும் வெளிநாட்டு தொடர்பு. மேஷத்துக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார், லாபத்தையும் பார்க்கிறார், ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். கலத்திரம். இது நாள் வரை திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தேன் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். ஒன்பதாம் வீடுன்னா பாக்கியம் தானே.
ஆமா, ஆமா.
பாக்கியம்னாவே உங்களுக்கு இந்த தெய்வ நம்பிக்கையா இருக்கட்டும், இது நாள் வரைக்கும் நான் கோயிலுக்கெல்லாம் போனதில்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்பொழுது ஆன்மீகத்தின் மேல் ஈடுபாடு அதிகம் வரும். பேர், புகழ், அந்தஸ்து, அந்நிய தேச சஞ்சாரம், அங்கே போய் சொத்துக்கள் வாங்குவது, இந்த ஃபினான்ஷியல் செக்டர் யூக வணிகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் லாபம், இதெல்லாம் இந்த வருஷம் ஏற்படும். டீச்சிங் துறைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை, அவர்களுக்கு ஒரு கௌரவ பட்டம், அந்த பிஹெச்டிக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படும். கல்வியில் மேன்மை. ஏழாம் இடத்துக்கு குரு பார்வைங்கிறதுனால புதிய காதலன், புதிய காதலி, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். கடன் அடையும். அது வந்து இவர்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆன்மீகம் தொடர்பான அனைத்து விஷயங்கள், எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, பராமரிப்பு இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமாக வரும். நீங்கள் உங்களையே பார்ப்பீர்கள். You will look yourself. ஏன்னா குரு சொந்த வீட்டை பார்க்கிறது. நிறைய தொடர்புகள் வரும், இணைப்புகள் வரும், அதன் மூலம் மேன்மை ஏற்படும். Self expression, expansion, multiplication, manifestation அனைத்துமே ஏற்படும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உபயோகித்துக் கொள்ளுங்கள். Utilise the opportunity which you are getting. Push yourself. நீங்களே உங்களை தள்ளி அதன் மூலம் ப்ரமோஷன், பாப்புலாரிட்டி, என்னென்ன ப்ராஜெக்ட் முடிக்க வேண்டுமோ அதனை முழுவதுமாக முடிப்பது இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பூன், ஒரு வரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக இந்த ஹெச்ஆர், பேங்கிங், டீச்சிங் தொழிலில் இருப்பவர்கள், ஃபினான்ஷியல் செக்டரில் இருப்பவர்கள் அனைத்துமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு முடிய போகிறது. நோய்களிலிருந்து வெளிவருவது, மேலும் வந்து இந்த வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் வெளிவருவது அனைத்துமே இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக இருக்கிறது.
மூணாம் எண்காரர்கள். அருமைங்க, அருமை. இவங்களுக்கான லக்கி கலர் என்னங்க?
இவர்களுக்கு அடிப்படையிலேயே yellow is the most lucky colour.
இவங்களுக்கு ஆறாம் எண் வந்தாலும் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமா?
இவர்களுக்கு வந்து பர்த் நம்பர் த்ரீங்கும் போது அந்த குருவின் ஆதிக்கம் இவர்களுக்கு இருக்கும்.
ம்.
அதனால number three is most lucky colour. ஒருவேளை நம்பர் டூ ஃபேட்டில் இல்லைன்னா red is also very lucky colour for them.
Okay okay. விதி என்ன ரெண்டு இல்லைன்னா ரெட்டு கலர், ரெட் கலரும் உங்க போட்டுக்கலாம்.
Red கலரை நம்ம யூஸ் பண்ணி
நிச்சயமா. லக்கி நம்பர்ஸ்ங்க.
லக்கி நம்பர்ஸ் இவர்களுக்கு நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு மோஸ்ட் பவர்ஃபுல்லான இவர்களுக்கு ஒரு நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜீரோ த்ரீ சிக்ஸ் நைன்.
ம்.
இந்த நம்பர் வந்து ஒரு சாதாரண நம்பர் கிடையாது.
உண்மை. த்ரீ சிக்ஸ் நைன்ங்கிறது ஜாதகத்திலே பெரிய விஷயம்.
இது யாருடைய நம்பர் தெரியுங்களா? நிறைய நடிகர் நடிகைகளுக்கு நான் இந்த நம்பரை கார் நம்பராக எடுத்து கொடுத்துருக்குறேன். This number is called secret number of Tesla.
நிச்சயமா நிச்சயமா
அவர் ஒரு பெரிய விஞ்ஞானி. அவரை கௌரவப்படுத்துறதுக்காக தான் எலான் மஸ்க் சாரு தயாரித்த காருக்கு டெஸ்லான்னு பேர் வச்சார். இந்த நம்பரை பற்றி நான் தனியாக ஒரு எபிசோடு நான் இன்னொரு கண்டெக்ஸ்டில் நான் பேசி தரேன்.
நிச்சயமா.
இதை தவிர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி double three double three extraordinary number, சரிங்களா?
ம் ம்.
சாதாரணமாக டீ கடையில் இருக்கக்கூடிய நபர்களை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைத்து செல்லக்கூடிய நம்பர்னா டபுள் த்ரீ டபுள் த்ரீ. மொத்தம் ஒன்றுலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே எடுத்தோம்னா ஆயிரம் நம்பர் தான் வரும். அதுலேயும் ரொம்ப வடிகட்டி வடிகட்டி நான் ஒரு நூறு நம்பர் தான் எடுத்திருக்கிறேன். அந்த நூறு நம்பரையும் இப்போ நான் டிஸ்க்ளோஸ் பண்ணுறேன். த்ரீ சிக்ஸ் த்ரீ செவன் நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஏறுமுகமாக தான் நம்பர் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நிறைய மினிஸ்டர்ஸு, பெரிய பெரிய தொழிலதிபர் உபயோகம் பண்ணக்கூடிய number three six three seven. Real எஸ்டேட்டில் இருக்கிறவங்களெல்லாம் ஃபோர் ஃபைவ் ஃபோர் சிக்ஸ். ஒன்பதாம் எண் செவ்வாய், ஒன்றாம் எண் சூரியன் ஆக்கர்ஷணம். ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஏறுமுகமாக வரக்கூடிய number. Thirty two thirty six, forty one forty five, twenty seven twenty seven. இந்த அனைத்து நம்பருமே PhonePe, Google Pay, phone password, அதையும் தவிர நீங்கள் வாங்கக்கூடிய டூ வீலர்ஸ், ஃபோர் வீலர்ஸ் அனைத்துக்குமே இந்த நம்பரை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். A T M, debit card PIN, credit card பின்னாகவும் நீங்கள் இந்த எண்களை உபயோகித்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா நிச்சயமாங்க. இவங்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சம வழிபாடு.
பொதுவாகவே இவர்களுக்கு குரு வழிபாடு தான் முதன்மையான அனுகூலமான பலன்களை கொடுக்கும். கலியுலகத்தில் இன்னைக்கு மகான்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடுங்கிறது நிறைய இன்னைக்கு இருக்கு. இப்போ ராகவேந்திரர் வழிபாடு எடுத்துக்கலாம். அதாவது தான் வாழ்ந்த காலத்திலும் வாழ்ந்த பிறகும் இன்று வரைக்கும் ஏராளமான அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருப்பவர் இந்த ராகவேந்திரர்.
அதே மாதிரி ராமானுஜர், ஆதிசங்கரர், பெரிய பெரியவர் வழிபாடு சாத்வீகமான வழிபாடுகளை வந்து ஏற்படுத்தும்.
பெரிய பெரியவர் நம்ம சொல்றது இந்த இடத்துல காஞ்சி பெரியவர் சொல்றோம்.
காஞ்சி பெரியவரை சொல்கிறோம்.
ம்.
இது எல்லாமே சாத்வீகமான வழிபாடை கொடுக்கும். நானும் நிறைய பேருக்கு இந்த மகான்கள் வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது இந்த சாய்பாபா வழிபாடு மேலே ஒரு பெரிய நாட்டம் இருக்குது. இவங்கெல்லாம் அந்த சாய்பாபா வழிபாடுங்கிற ஒரு சர்க்கிள்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா இவர்களுடைய மாரல், இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் டோட்டலாகவே மாறிடுது.
ம்.
அதாவது நிறைய தீய பழக்க வழக்கங்கள் இருக்கிற என்னுடைய கிளைண்ட்ஸுக்கே நான் அந்த சாய்ங்கிற பேரை வச்சு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா, சார் நான் இப்போல்லாம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிக்கிறது இல்லை சார், நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன் சார் அப்படின்னு அவங்களே என்கிட்ட சொல்கிறாங்க. ஒரு ஃபார்முலாக்குள்ளே போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு ஒன் இயருக்குள்ளே பார்த்தா அவங்களுடைய ஃபேஸு, அவங்க தேஜஸ்ஸு, அவங்க பிரைட்னஸ் எல்லாமே ஒரு பிரகாசம் வருது.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது என்ன தெரியுங்களா, சார் என்கிட்ட பாபா பேசுகிறார் சார், என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறாரு சார்.
ம்.
நீங்கள் கூட சொல்வீங்களே, ஒரு புக்கு மாதிரி ஒன்று சாய்பாபா பக்தர்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு?
ம். ம். தெரியும் தெரியும். எடுத்து பார்த்தோம்னாலே சொல்யூஷன் அதில் இருக்கும்.
அந்த சொல்யூஷன் இருக்கும். ஸோ இந்த மகான்கள் வழிபாடு இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இதில் எந்த மகானை நான் பிடிக்கணும், எந்த சித்தரை பிடிக்கணும், எந்த ஜீவ சமாதியை பிடிக்கணும்னா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் பாபா கோயிலுக்கு போங்க, ஒரு ரெண்டு வாரம் ராகவேந்திரர் கோயிலுக்கு போங்க, ஒரு ரெண்டு வாரம் ராமானுஜர் கோயிலுக்கு. ஒரு இடத்துல உங்களை மீறி கூஸ் பம்ப்ஸ் வரும், ஒரு கனெக்ஷன் ஏற்படும், அதன் மூலம் ஒரு பெரிய குட் நியூஸ் வரும், வந்திருக்கு, ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மகானை நீங்கள் பத்திரமாக பிடித்து கொள்ளுங்கள்.
நிச்சயம் நிச்சயம்.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அந்த மகானுக்கு உண்டான மந்திரம் எந்திரத்தை வச்சு நீங்கள் உரு ஏற்றும் பொழுது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதையும் தவிர நான் இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் சொன்னது போல் ஜனனகால ஜாதகத்தில் குரு வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து மஞ்சள் புஷ்பராகம் மோதிரத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இந்த வருஷத்துல இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சுவாச கோளாறு, ஏன்னா இந்த குரு காற்று ராசியில போகுது இல்லையா, அப்போ அந்த சுவாசம் இஎன்டி ப்ராப்ளம், சில நேரத்துல சொத்துக்கள்ல உடன் பிறந்தவர்கள் பங்காளிகள் மூலம் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்ப, ஏன்னா குருவுக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் வந்து நீசமா இருக்கிறதுனால இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும்.
ம். ம். ம்.
சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வரும். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. இந்த மாதிரி ஒருவேளை உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா பவளம் வந்து நீங்கள் ஒரு டாலராகவோ மாலையாகவோ அணிந்து கொள்ளலாம். பவள மாலை நீங்கள் நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கிறது உங்களுக்கே தெரியும்.
நிச்சயம்.
தேதி மாத வருட கூட்டு எண்ணில் ஒன்பது இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த பவளத்தை அணிந்து கொள்ளலாம். ஒருவேளை இப்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் நல கோளாறு இருந்ததுன்னா இந்த பவளத்தை நீங்கள் வந்து உபயோகிக்கலாம். பவள மாலையாக கூட நீங்கள் போட்டுட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அதனுடைய பவர் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை விசர்ஜனம் பண்ணிட்டு வேற பவளத்தை நீங்கள் போட்டுக்குவதன் மூலம் உங்களுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது கிடைக்கும்.
இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இவங்களுக்கு எதிர்பாராத ஒரு சில சவால்கள் வரும் இல்லையா?
அதாவது மூணாம் எண்காரர்கள் மனதளவில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஏணி, நம்ம வந்து மற்றவங்களைத்தான் ஏற்றி விடுவதற்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்பவும் எல்லா விஷயத்திலும் ரூல்ஸ் பார்க்கிறார்கள். அதை வந்து கொஞ்சம் அவங்க விட்டு கொடுக்கணும். கொஞ்சம் எல்லாத்துலேயுமே நம்ம ரூல்ஸ் பார்க்கணும், எல்லாத்துலேயுமே நான் தியரட்டிக்கலாகவே போகணும் அப்படிங்கும் பொழுது அது நடக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து ரொம்பவும் ரூல்ஸ் பிரகாரம் போகாமல் நாம் ஏணி மட்டுமல்ல நம்மாலும் ஒரு ஜெயிக்க முடியும் அப்படின்னு இவர்கள் மனதளவில் இந்த ரெண்டு முட்டுக்கட்டைகளை தவிர்த்து விட்டார்கள் அப்படின்னா இந்த வருடம் இவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை.
நிச்சயமாங்க ஐயா, நிச்சயமா. ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க மூணாம் எண்காரர்களுக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.